வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் தொழிலதிபர் ராம ஐயப்பன் மற்றும் ஜோதிமணி தம்பதிக்கு மூத்த மகளாக பிறந்தார் மணிமேகலை. இவர் HRM and finance management பாடப்பிரிவில் MBA பட்டப்படிப்பை முடித்துள்ளார். கல்லூரியில் சேர்ந்ததுமே மியூசிக் சேனலில் விஜேவாக பணியாற்றும் வாய்ப்பு மணிமேகலைக்கு கிடைத்தது. அவரது ஷோக்கு நல்ல வரவேற்பு கிடைத்திட படித்துக்கொண்டே வேலையை தொடர்ந்து செய்து வந்தார். லைவ் ஷோ, பிரபலங்கள் நேர்காணல் என விஜே மணிமேகலையின் பயணம் வளரத் தொடங்கியது. 2014இல் வேர்ல்டு இன்டர்நேஷனல் கவுன்சிலின் சார்பாக சிறந்த தொகுப்பாளினி விருது வழங்கப்பட்டது. அவரை ரசிகர்கள் ஆங்கர் சூப்பர் ஸ்டார் என அழைக்கத் தொடங்கினர். டிவி நிகழ்ச்சிகளை தாண்டி கல்லூரி நிகழ்வுகள், இசை வெளியீட்டு விழா, விருது விழா போன்ற நிகழ்ச்சிகளையும் மணிமேகலை தொகுத்து வழங்க தொடங்கினார். 2018இல் திக் டிக் டிக் படத்தின் ஆடியோ லான்ச் மற்றும் 96 படத்தின் சக்சஸ் மீட்டை சிறப்பாக தொகுத்து வழங்கியிருந்தார். மணிமேகலை ஒருமுறை சீரியல் நடிக்கும் வாய்ப்பை மறுத்துள்ளார். பாரதி கண்ணம்மா சீரியலில் பரினா நடித்த வெண்பா கதாபாத்திரத்திற்கு மணிமேகலையை தான் முதலில் அணுகியுள்ளனர். பிறகு இயக்குனர் கேட்டதற்காக சீரியலில் ஒரு ஷாட்டில் மட்டும் வந்திருப்பார். மணிமேகலை தனது காதலர் குசேனை 2017இல் திருமணம் செய்து கொண்டார். பெற்றோர் எதிர்ப்பை மீறி காதலரை பதிவு திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடி காதலுக்கு மதம் கிடையாது என்பதை நிரூபித்துள்ளனர். 2020இல் தனது கணவர் குசேனுடன் இணைந்து யூடியூப் சேனலையும் மணிமேகலை தொடங்கினார். அவரது வீடியோஸ் ரசிகர்களை ஈர்த்திட குறுகிய காலத்தில் 19 லட்சத்திற்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸை பெற்றுள்ளனர். நிகழ்ச்சி மற்றும் யூடியூப் மூலம் நல்ல வருமானம் ஈட்டி வரும் மணிமேகலையிடம் BMW bike, BMW car மற்றும் ஹூண்டாய் வென்யூ கார் உள்ளது. இது தவிர கிராமத்தில் பண்ணை வீடும் கட்டியுள்ளார். இவர் CWCயில், அதாவது குக் வித் கோமாளியில் ஒரு ஷோக்கு ரூபாய் 50,000 சம்பளம் வாங்கியதாக கூறப்படுகிறது. விஜே மணிமேகலை மற்றும் பிரியங்கா இடையேயான பிரச்சனையில் உங்கள் ஆதரவு யாருக்கு என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.